எப்பயும் வரதை விட 20 நாள் எக்ஸ்ட்ரா சிலிண்டர் வரணுமா? இனி சிலிண்டர் சட்டு சட்டுன்னு தீராமல் இருக்கணுமா? அப்போனா இந்த 15 டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் சிலிண்டர் அதிக நாள் வரும், அதிகமாக காசையும் மிச்சம் பண்ணலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. முதல் டிப்பு, ஒரு சில பேர் வீட்டில் இந்த மாதிரி ஜன்னல் கம்பிக்கு பக்கத்தில் அடுப்பு வச்சுருப்போம். இந்த ஜன்னல் வழியாக காற்றோ இல்லைன்னா நம்ம போட்டிருக்க ஃபேன் காற்றுனால நெருப்பு அடிக்கடி ஆடி ஆடி எரியும். அப்படி ஆடி ஆடி எரிஞ்சால் கூட கேஸ் அதிகமாக வேஸ்ட் ஆகுங்க. அதனால அடுப்புக்கு பக்கத்தில் ஜன்னல் திறந்து வச்சுருக்கீங்கனாலோ ஃபேன் போட்டிருக்கீங்கனாலோ அது கேஸ் ஸ்டவ்லேருந்து வரக்கூடிய அந்த நெருப்பு ஃப்ளேமை எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இது போல் பார்த்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது நம்ம உயிருக்குமே ரொம்ப ஆபத்தாக வரக்கூடியது. அடுத்தது, நம்ம வீட்டில் இந்த மாதிரி பாத்திரங்களை வாஷ் பண்ணதுக்கப்புறம் பாத்திரம் சுத்தமாக இருந்தாலும் சமையல் பண்ணுறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிவிட்டு அடுப்பில் வைப்போம். அப்படி வைக்கும்போது உடனடியாக அடுப்பை பற்ற வைக்காது. ஏன்னா ஈரமான பாத்திரம் சூடு ஏறுறதுக்கு ரொம்பவே நேரம் எடுக்குங்க. இதனால கேஸ் நிறையா வேஸ்ட் ஆகும். எப்பயுமே பாத்திரத்தை கழுவின உடனே அடுப்பில் வைக்காம அந்த பாத்திரத்தை நல்லா ஒரு திக்கான துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் வைக்கிற பாத்திரங்கள் துடைக்கிறதுக்குன்னு ஒரு துணி பக்கத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா அடிக்கடி நம்ம இதை பயன்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது போல் பாத்திரம் நம்ம வைக்கும்போது ஈரம் இல்லாமல் இருக்கிறதுனால டக்குன்னு இந்த பாத்திரமும் சூடாகும், கேஸும் நமக்கு மிச்சமாகும். அடுத்த டிப்பு, பாத்திரத்தை நல்லா தொடச்சி அதில் ஈரம் இல்லாமல் இருக்கும்போது அதில் நீங்கள் தாளிக்கிறதுக்கு பயன்படக்கூடிய எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணுங்க. இதனால என்ன ஆகும்னா பாத்திரமும் சூடாகும், உள்ளே இருக்கிற அந்த எண்ணெயும் சூடாகுங்க. இதுவுமே கேஸ் சேவிங்க்கு ஒரு சூப்பரான ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணோன்னா டக்குன்னு பாத்திரம் சூடேறிடும், எண்ணெயும் சூடாக இருக்கும். நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு டக்குன்னு தாளிக்கலாங்க. இந்த மாதிரி கூட நம்ம கேஸை டெய்லி லைஃப்பில் மிச்சம் பண்ணலாம். அடுத்த டிப்பு, நம்ம என்ன சமைக்க போகிறோம், எது சமைக்க போகிறோன்னு முன்னாடியே பிளான் பண்ணி என்னென்ன பொருட்கள் தேவையோ அது எல்லாத்தையும் அடுப்புக்கு பக்கத்திலே எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா சில பேர் கடுகு போட்டுட்டு வெந்தயத்தை தேடிக்கிட்டு இருப்போம், இல்லைனா கருவேப்பிலையை அப்போ தான் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுப்போம். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா நமக்கு கேஸ் நிறைய வேஸ்ட் ஆகும், நம்மளோட நேரமும் வேஸ்ட் ஆகுங்க. அதனால நம்ம பேசிக்கான தாளிக்க பயன்படக்கூடிய பொருட்களை முன்னாடியே எடுத்து வச்சுக்கிட்டோன்னா கேஸும் மிச்சம், வேலையும் ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப்பு, ஃப்ரிட்ஜிலேருந்து நீங்கள் பொருட்கள் எடுத்து பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னா அதை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. குறிப்பாக பால், காய்கறியெல்லாம் முன்னாடியே எடுத்து வெளியில் வச்சிடணும். சப்போஸ் நீங்கள் வெளியில் எடுத்து வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது சில்லுன்னு இருக்கிற பால், காய்கறிகள், மீன், கறி எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடை செய்யுங்க. அதோட சில்னஸ் டக்குன்னு போயிடும். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இது சாதாரண பச்சை தண்ணி தாங்க. ஆனால் இதில் உப்பு போட்டிருக்கிறதுனால இதில் போடக்கூடிய அந்த சில்லான பொருட்கள் டக்குன்னு அதோட கூலிங்கை இழந்துடுங்க. நீங்கள் காய்கறியெல்லாம் அப்படியே போடலாம். பால் பாக்கெட், பால் கவர், ஃபிஷ்ஷெல்லாம் நீங்கள் ஒரு கவரில் போட்டு இது போல் உப்பு தண்ணியில் போட்டு வைக்கும்போது அதோட கூலிங் நல்லா குறையுங்க.
இது போல் நம்ம போடுறதுனால காய்கறிகள் நமக்கு குயிக்கான டைமில் வெந்து வரும். சில்லான காய்கறிகளை வதக்கும் போது அதிக நேரம் எடுக்கும். இதனாலையும் நமக்கு கேஸ் நிறைய வேஸ்ட் ஆகும். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. நிறைய பேருக்கு இது தெரியாது. நீங்கள் சமையல் பண்ணும்போது இதை செய்வீங்க. நானும் இப்படி தாங்க செய்வேன். இந்த மாதிரி குழம்பு நம்ம கலந்து விட்டுட்டு அப்படியே கரண்டியை உள்ளே போட்டுருவோம். இதனால என்ன ஆகும்னா இந்த பாத்திரத்தில் இருக்கிற குழம்பு மட்டும் இல்லை, கரண்டியும் சூடேறும். இதனாலையும் நமக்கு கேஸ் வேஸ்ட் ஆகுங்க. இது நம்ம என்னைக்காவது ஒரு நாள் செஞ்சால் பரவாயில்ல, அடிக்கடி செய்யும்போது நமக்கு நிறைய கேஸ் வேஸ்ட் ஆகும். அதனால இதை கூடுமான வரையும் தவிர்த்துடுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சூடான கரண்டியை டக்குன்னு கையில் பிடிக்கும்போது கையும் சுட்டுக்குவோம். கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை கிச்சனில் மறுபடியும் செய்யாதீங்கங்க. அடுத்த டிப்பு, இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும். அடுப்பில் ஒரு பொருள் வேக வைக்கிறோம் அப்படின்னாலோ இல்லை கொதிக்க வைக்கிறோம்னாலோ நம்ம திறந்த நிலையில் வைக்கக்கூடாது. தவறுதலாக பல்லி பூச்சிகள் ஏதாவது விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, இது போல் மூடி போட்டு சமைக்கும்போது நமக்கு கேஸ் ரொம்ப மிச்சமாகும். உள்ளே இருக்கிற பொருட்கள் குயிக்காக வெந்து வருங்க. நீங்கள் திறந்த நிலையில் சமைச்சிங்கன்னா அதோட தண்ணியெல்லாம் குயிக்காக வற்றி போய் உள்ளே இருக்கிற பொருட்கள் ஒழுங்காக வேகாமலும் இருக்கும். அதனால எப்பயும் மூடி போட்டு சமைச்சு பழகுங்க. அடுத்த டிப்பு, நம்ம குயிக்காக வேலை முடிக்கணும்னு அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சமைப்போம். அப்படி நீங்கள் செய்யாதீங்க. ஒன்று, அடுப்போட நெருப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைனா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது போல் செய்யும்போது தான் உங்களுக்கு சமையலும் நல்லாயிருக்கும். ஏன்னா பொருட்கள் நல்லா நின்று நிதானமாக வேகுங்க. அளவுக்கு அதிகமான தீயில வைக்கும்போது ஒழுங்காக வேகாது. இது போல் செய்யும்போது கேஸும் மிச்சமாகும். அடுத்தது, ஒரு சில பொருட்கள் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். குறிப்பாக இந்த மாதிரி பயிறு வகைகள், மட்டனெல்லாம் நமக்கு வேக டைம் எடுக்கும். இது போன்ற பொருட்களை குக்கரில் வேக வைங்க. குறிப்பாக இந்த மாதிரி தானியங்களை நல்லா ஊற வச்சுட்டு குக்கர் பயன்படுத்தி வேக வைங்க. இது போல் செய்யும்போது கேஸும் நமக்கு மிச்சமாகும். அடுத்த டிப் பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரையும் நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்கன்னு ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. இது தெரிஞ்சுக்கிட்டேன்னா எங்கெல்லாம் நம்ம வீடியோ போகுதுன்னு பார்க்கும்போது எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அதுக்காக தாங்க கேட்குறேன். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம புளி ஊற வைக்க மறந்துட்டோம்னா சுடு தண்ணி பயன்படுத்துவோம். அதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை தண்ணியை ஊற்றியே புளி ஊற வைக்கலாம். ஆனால் இந்த தண்ணியை சூடு பண்ணுறதுக்கு அடுப்போ நெருப்போ தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு வச்சிருக்கிற அரிசி பருப்புன்னு வேக வச்சு அப்போ தான் அடுப்புலேருந்து இறக்கிருப்போம். அப்படி இருக்கிற அந்த குக்கரோட சூடான மூடி மேலே இந்த புளித்தண்ணியை வச்சிங்கன்னா இந்த தண்ணி இந்த பாத்திரத்தோட சூடுக்கு அப்படியே சூடு ஏறிடும். சப்போஸ் இந்த குக்கரோட சூடு பத்தலை அப்படின்னா இந்த குக்கருக்குள்ளே இந்த மாதிரி அந்த புளித்தண்ணியை வச்சுட்டு நல்லா குக்கரை டைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் உள்ளே இருக்கிற அந்த புளித்தண்ணியும் சூடாகும், புளியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். குக்கர் மட்டும் இல்லைங்க, நீங்கள் வடித்து சமைக்கிறீங்கனாலும் அந்த சாப்பாடு சூடாக இருக்குன்னா அந்த பாத்திரத்துலையும் நீங்கள் இது போல் புளி ஊற வைக்க முடியும். இது போல் அந்த சாப்பாடு சூடாக இருக்கும்போது உள்ளே நீங்கள் தண்ணி வைக்கும்போது அந்த தண்ணியும் சூடு ஏறிடுங்க. ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் வச்சேன். இப்போ தொட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். புளி நல்லா ஊறிடுச்சு, அந்த தண்ணியும் சூடு ஏறி இருக்கும். இது புளி தண்ணிக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் டீ காஃபிலாம் பக்கத்தில் வச்சுருக்கீங்க, ஆறிடுச்சுனாலும் அதையும் இந்த மெத்தடில் சூடு பண்ணலாம். கேஸ் ஆன் பண்ணாமலே நம்ம சூடு பண்ணுறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். நம்ம அடுப்பில் சமைக்கும்போது பால் சிந்திருச்சுனாலோ இல்லை பருப்பு குழம்பு பொங்கி ஊற்றிருச்சுனாலோ அடுப்போட பர்னரில் அடைப்பு ஏற்படும். இதனால பர்னரில் இந்த மாதிரி நெருப்பு ஒழுங்காக எரியாது. இந்த நெருப்பை அப்படியே நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா கேஸ் நிறையா வேஸ்ட் ஆகும். ஏன்னா பர்னரோட அந்த ஓட்டையில் அடைப்பு இருந்தாலும் பர்னரை நம்ம எரிய விடும்போது அந்த ஓட்டை வழியாக கேஸ் லீக் ஆகிட்டு தாங்க இருக்கும். இதனால நமக்கு கேஸ் நிறைய வேஸ்ட் ஆகும். இந்த பர்னரை உடனடியாக நம்ம கலட்டி க்ளீன் பண்ணணும். அப்படி நமக்கு டைம் இல்லை, நம்ம அடுத்தடுத்த வேலை அவசரமாக செய்வோம், அந்த டைமில் பர்னரும் சூடாக இருக்கும். அதை கலட்டாமல் இந்த பர்னரோட அடைப்பை நம்ம சரி பண்ணுறது ரொம்ப அவசியங்க. இது சரி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க வெறும் toothpeek இருந்தால் போதும். இந்த மாதிரி இருக்கிற பல் குத்துற குச்சியோட முனை நல்லா கூர்மையாக இருக்கும். அந்த முனை பயன்படுத்தி எந்த இடத்துல அடைப்பு இருக்குதோ, எந்த இடத்துல பால் பொங்கி ஊற்றிச்சோ அந்த இடத்த நல்லா இது போல் குத்தி குத்தி விடுங்க. செய்யும்போது கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கோங்க. ஏன்னா அடுப்பு பர்னர்லாம் சூடாக இருக்கும். இது போல் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா பர்னரில் இருக்க அடைப்பு நீங்கிடும். நமக்கு கேஸ் ஃப்ளேமும் ஃபுல்லாக இது போல் நல்லா ப்ளூ கலராக எரியும். இது இந்த மாதிரி அவசரத்துக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட கேஸ் நிறைய வேஸ்ட் ஆகாதுங்க. அவசரமாக செய்யும்போது இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஞாபகம் வச்சு செய்யும்போது கேஸும் மிச்சம் காசும் மிச்சங்க. அடுத்த டிப்பு, எல்லார் வீட்லேயும் பால் காய்ச்சுவோம், டீ போடுவோம். அந்த மாதிரி பால் டீ காஃபி போடும்போது பக்கத்துலேயே இருந்து அடுப்பை ஆஃப் பண்ணுறது ரொம்ப அவசியங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி பால் பொங்கி வழிஞ்சிருச்சுனாலோ குழம்பு பொங்கி வழிஞ்சிருச்சுனாலோ பர்னரில் அடைப்பு வந்துடும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம பக்கத்துலேயே இருந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பயன்படுத்துறதுனால நம்மளோட கேஸும் மிச்சமாகும், நம்மளோட வேலையும் டக்குன்னு முடியும். அடுத்த டிப்பு, பிகினர்ஸாக இருக்கவங்க, பேச்சுலராக இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தேவைப்படுங்க. நீங்கள் காய்கறி வேக வைக்கிறீங்கனாலோ இல்லை பருப்பு வேக வைக்க போகிறீங்கனாலோ அளவான தண்ணி ஊற்றுங்க. இது போல் தண்ணியை நம்ம அளவாக ஊற்றும் போது இந்த பொருட்கள் வேகிறதுக்கு குறைவான டைம் தான் ஆகும். நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா காய் வேகிறதுக்கு தண்ணி வத்துறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். இதனாலையும் நமக்கு கேஸ் வேஸ்ட் ஆகும். அடுத்த டிப்பு, எல்லாரும் வீட்லேயும் நைட்டில் டிஃபன், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சாப்பிடுவோம். அப்படி செய்யும்போது நீங்கள் தோசை சாப்பிட்றீங்க, சப்பாத்தி சாப்பிட்றீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு முறை அடுப்பு ஆன் பண்ணி தோசை ஊற்றி கொடுக்காதீங்க. இது போல் செய்யும்போது கேஸ் வேஸ்ட் ஆகும். எல்லாருமே ஒரே இடத்துல ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது கேஸ் மிச்சம் பண்ணலாங்க. ஏன்னா நம்ம ஒரு ஒரு முறை ஒரு ஒருத்தருக்கா அடுப்பு ஆன் பண்ணும்போது அந்த கல் சூடு ஏற டைம் எடுக்கும். இதனாலையும் கேஸ் வேஸ்ட் ஆகும். அடுத்த டிப்பு, எல்லாம் நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுப்பை க்ளீன் பண்ணுவோம். அதே டைமில் கேஸ் ஸ்டவ்வும் க்ளீன் பண்ணுவோம். கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணால் ஒரு சில பேர் அடுப்பு மேலே தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணுவோம். அப்படி நம்ம தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க.
ஏன்னா அடுப்போட பர்னர் சூடாக இருக்கும். இந்த டைமில் பர்னரை கலட்டலாம் முடியாது. பர்னரை வச்சுக்கிட்டே நம்ம தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாம் தெரித்து பர்னரில் அடைப்பு ஏற்பட்டுடும். அதனால பர்னர் சூடாக இருந்ததுனாலோ இல்லை பர்னரை கலட்டாமல் க்ளீன் பண்ணணும்னாலோ இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற கொட்டாங்குச்சியை பர்னர் மேலே கவிழ்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணுங்க. கொஞ்சம் கூட தண்ணி அந்த பர்னர் மேலே தெறிக்காது. நம்மளும் தண்ணி ஊற்றி ஈஸியாக அடுப்பை க்ளீன் பண்ண முடியுங்க. இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் பயன்படுத்தும் போது ஒரு மாதம் வரக்கூடிய சிலிண்டர் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு 20-30 நாள் தாராளமாக வரும். இதனால உங்களோட காசு பணத்தை கண்டிப்பாக மிச்சம் பண்ணலாம். என்னதான் சிலிண்டர் விலை நாளுக்கு நாள் ஏறினாலும் இந்த சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதுவரையும் நான் சொன்ன டிப்ஸோட ஒரே ஒரு லாஸ்ட்டு டிப்பு, நிறைய பேர் லைட்டர் ரிப்பேர் ஆனது யூஸ் பண்ணுவீங்க. லைட்டரை 2-3 முறை அடித்தாதான் அடுப்பு ஆன் ஆகும். அப்படிப்பட்ட லைட்டர் இருந்தால் அதை தூக்கி போட்டுருங்க, இல்லை அதை சரி பண்ணிட்டு பயன்படுத்துங்க. அந்த மாதிரி நேரத்தில் டக்குன்னு மேட்ச் பாக்ஸ் யூஸ் பண்ணி நெருப்பு பற்ற வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.